அடுத்தது ஒரு டிராமா, நல்ல நண்பர்கள் நல்ல முடிவு. இந்த நாடகத்துல எப்படி ஹைஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு அவங்களோட முயற்சியினால அவங்களுக்கு இருக்கிற ஒரு கெட்ட பேரை நல்ல பேராக மாற்ற போகிறாங்கன்னு நடிக்க போகிறாங்க. 6 காட்சிகள் இருக்கு. நடிக்கிற நடிகர்கள் பேர் ராம் விவேக், ராஜ் ராகுல், சாந்தி ரக்ஷா, and neighborhood association chairman Rohit, teacher Robert Mathesh. 3 adults நடிக்க போகிறாங்க. Manoharan, Sach and Banu. I will narrate the story and then as we go, please follow along. Thank you.